ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா யோக சாரம். தெய்வீக வாழ்க்கை வாழ்வது எப்படி? புத்திக்கும் சூரியனுக்கும் ஒளியூட்டும் பகவான் அல்லது ஆத்மாவில் தான் நித்திய சுகம், பூரண சாந்தி, நித்திய திருப்தி, எல்லையற்ற இன்பம், ஞானம், அமரத்துவம் ஆகியவற்றை அடைதல் முடியும். ஆகவே மனதை தூய்மைப்படுத்துவதாலும் இந்த வினாடியை இப்போது தியானிப்பதன் மூலமும் சச்சிதானந்த ஆத்மாவை அடை. சம்சாரம், உலகம் மித்தியை அச்சாரமானது, க்ஷண பங்குரமானது, நிலையற்றது, துயரங்கள், பொய், வெறுப்பு, சுயநலம், நோய், துன்பம் ஆகியவை நிறைந்தது. அது ஒரு நீண்ட கனவு. நீ லோகாயதனாக இராதே. காலம் மிகுந்த மதிப்புள்ளது. ஒவ்வொரு வினாடியையும் லாபகரமாக பயன்படுத்து. சாதுக்கள், சந்நியாசிகள், நோயாளிகள், ஏழைகள் இவர்களுக்கும் நாட்டுக்கும் பணி செய். இது பகவானுக்கும் பாத சேவனம் ஆகும். உன் நண்பன் உன்னிடம் கோபம் கொண்டால் முதலில் அவனோடு புன்னகையோடு பேசி உன்னிடத்திலேயே நியாயம் இருந்தாலும் கண்ணீர் விட்டு உண்மையாக அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள். பிரேமையோடு அவனுக்கு சேவை செய். பழிவாங்கும் மனப்பான்மை சாந்தி, பக்தி, ஞானம் ஆகியவற்றிற்கு பரமசத்ரு. சாப்பிடும்போது மௌனத்தை கைக்கொள். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆறு மணி நேரம் மௌனமாக இரு. உன் படுக்கை அறையிலும் முன்னறையிலும் ஞானிகள், ரிஷிகள் இவர்களின் படங்களை மாட்டி வை. உண்மை பேசு, வீரியத்தை காப்பாற்று. க்ஷமை, அன்பு, சேவை மூலம் கோபத்தை அடக்கு. உன் மனதில் கோபத்தின் அறிகுறி சிறிது தெரிய கண்டால் ஓம் சாந்தி என்று பனிரெண்டு முறை ஜபம் செய்து சிறிது தண்ணீரை குடி. எப்போதும் தனியாக தூங்கு. ஞாயிறன்று ஒருவேளை சாப்பிட்டு இரவில் பால் பருகு. ஞாயிறு தினங்களில் ஒரு லட்சம் ராம நாம ஜபம் செய். ஒரு நோட்டு புத்தகத்தில் உன் இஷ்ட தேவதையின் மந்திரத்தையோ ராம ராம என்றோ தினமும் அரை மணி நேரம் எழுது. துண்டு தாள்களில் கொட்டை எழுத்துக்களில் உண்மை பேசு. ஓம் தைரியம், ஓம் பரிசுத்தம், நான் அழிவற்ற ஆத்மன், நான் இப்போது பகவத் தரிசனம் பெற வேண்டும். காலம் பெரும் மதிப்புள்ளது. நான் உண்மையான பிரம்மச்சாரியாக இருப்பேன். பிரம்மச்சரியமே தெய்வீக வாழ்க்கை என்று எழுதி உன் படுக்கை அறையிலும் முன்புற அறைகளிலும் தாழ்வாரத்திலும் தொங்கவிடு. சில துண்டுகளை உன் சட்டை பையில் வைத்துக்கொள். உன் சட்டைப்பையில் எப்போதும் சில பைசாக்களை வைத்துக்கொண்டு தினந்தோறும் ஏழை எளியவர்களுக்கு வழங்கு. இரவில் ஹரி கீர்த்தனம் செய். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே என்று உன் குடும்பத்தினரோடும் வீட்டு வேலைக்காரர்களோடும் ஒரு மணி நேரம் பாடு.
மாலையில் உன் நண்பர்களோடு கீதை, உபனிஷத்துக்கள், ராமாயணம், பாகவதம், யோக வாசிஷ்டம் ஆகியவற்றை சிலவற்றை ஒரு மணி நேரம் படி. வீட்டு பெண்மணிகளும் இவ்வாறு செய்ய வேண்டும். பின்னுரை. அகங்காரத்தை கொல்வதே ஞானியாவதற்கு தொடக்கம். ஞானத்தை அடைவதன் முடிவு நித்திய வாழ்வு. அடக்கமும் தன்னை துன்பத்துக்கு ஆளாக்கிக் கொள்வதும் ஞானியாவதற்கு முறை. மௌனமான தியானமே ஞானியின் ஒளி. ஞானியின் உடை காவி துணி மட்டுமல்ல, நற்குணமும் விட்டு கொடுக்கும் தன்மையே. பிரவர்த்தியும் நிவர்த்தியும் இரு வெவ்வேறு பாதைகள் அல்ல, அவை ஒரே பாதையின் இரு தோற்றங்கள். நிவிர்த்தியிலும் பிரவர்த்தி உண்டு, பிரவர்த்தியிலும் நிவர்த்தி உண்டு. மனப்பான்மைதான் காரணம். விதேக மன்னனான ஜனகனை பார், அவனுக்கு பிரவர்த்தியில் பூரணமான நிவர்த்தி நிலவியது. எப்போதும் யோகஸ்த குரு கர்மாணி சங்கம் தக்வா தனஞ்சய என்பதை நினைவில் வை. மனிதன் தன் விதிக்கு தானே எஜமானன். அவன் ஒரு வினையை விதைத்து ஒரு வழக்கத்தை அறுவடை செய்கிறான். ஒரு வழக்கத்தை விதைத்து ஒரு குணநலத்தை அறுவடை செய்கிறான். ஒரு குணநலத்தை விதைத்து ஒரு தலைவிதியை அறுவடை செய்கிறான். ஆகவே அவனது பிராரப்த கர்மாவுக்கு அவனைதான் முற்றிலும் பொறுப்பாளி. பிராரப்தம் அவனது ஆதீனத்தில் இருக்கிறது. ஒருவன் ஒவ்வொன்றுக்கும் பிராரப்தத்தையே காரணமாக கொண்டால் அவன் நம்பிக்கை இழந்த சோம்பேறியாகி விடுவான். அவன் சுதந்திரமான சங்கல்பத்தை விழிக்க செய்யட்டும், தன் பரமார்த்தத்தை பயன்படுத்தி கொள்ளட்டும். கடவுள் மனிதனுக்கு புத்தி, சுதந்திரமாக சிந்திக்கும் சக்தி, வாதிக்கும் சக்தி, இன்னும் பல்வேறு திறமைகளையும் அருளி இருக்கிறார். அவன் அணுக்களையும் பஞ்சபூத்தங்களையும் அடக்கி ஆளக்கூடும். அவன் ஆகாயத்தில் பறக்க முடியும். ஒரு எண்ணத்தை உலகத்தின் ஒரு மூலையிலிருந்து இன்னொன்றுக்கு செலுத்த முடியும். கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைப்பதற்கு மின்சாரத்தை ஏவலாம், நீர் மேல் நடக்கலாம், தீ மீது உட்காரலாம், பரகாய பிரவேசம் செய்யலாம், யார் கண்ணிலும் படாமல் உலகத்தில் உலாவி வரலாம். உண்மையில் உலகில் மனிதனால் ஆகாதது எதுவும் இல்லை. அவன் ஆத்ம விசாரணையால் தன் உண்மை இயல்பை அடையாமல் இயற்கை உணர்ச்சி நிலையில் இருந்து கொண்டு மனதின் சிருஷ்டியான இந்த மாறுதல் உள்ள உலகத்தில் இங்கும் அங்கும் வீணாக அலைந்து கொண்டு தன் உண்மை இயல்பின் மகத்துவத்தை மறந்துவிட்டான். அவன் கடவுளை வழிபடுவதற்கு பதில் மனிதனை வழிபடுகிறான். அவன் மனிதனுக்கு பக்தன். வாழ்க்கை சாகரத்தில் உணர்வின் மயமாக தன் தெய்வீக இயல்பை நிலைநாட்டிக் கொள்வதற்கு பதில் பிரபஞ்சத்தை தாங்குபவன் என்றும் நிர்வாகி என்றும் பட்டம் சூட்டிக் கொள்வதற்கு பதில் அவன் அடியேன் தங்கள் கீழ்ப்படிதலுள்ள பணியாள் என்று கையொப்பம் வைக்கிறான். உடனே விழித்து கொண்டு இந்த பரிதாபகரமான நிலையை திருத்திக் கொள். இல்லாவிட்டால் பிறகு மாற்ற முடியாது. விழித்துக்கொள் வாசகனே, எழுந்திரு.
ஆத்தியாத்மிக கஷேத்திரத்தில் தைரியமாக முன்னேறி செல்லும் உண்மையான ஆத்மீக சாதகர்களுக்கு சுருக்கமாக எண்ணிக்கையற்ற நடைமுறைக்கான குறிப்புகளை இது கொடுக்கிறது. ஒவ்வொரு பக்கமும் பெருமதிப்புள்ள விஷயத்தை சுருக்கமாக தெரிவிக்கிறது. இதில் அடங்கியுள்ள பாடங்கள் விஷயங்களை தாமே தெரிவிக்கும். தீவிரமான முமுட்சுகளுக்கு இது எவ்விதத்திலாவது பயனுள்ளதானால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற நூல் ஆசிரியரின் ஸ்ரத்தையான முயற்சி நன்கு நிறைவேறியதாகும். ராமகிருஷ்ணா, மிக்க கவனத்துடன் நினைக்கவும், சரியான முடிவுக்கு வரவும், திட நம்பிக்கையுடன் காரியத்தை நடத்தவும், நன்றாக வாழவும், சுறுசுறுப்புடன் வேலையை செய்யவும், அன்போடு உரையாடவும், ஒழுங்காக நடக்கவும். வாழ்வில் எத்துறையிலும் உனக்கு வெற்றி கிடைத்தே தீரும். மன சாந்தி உண்டாகும். தூய்மையான அறிவும் ஏற்படும். அளவிடப்படாததும் என்றும் குறையாததுமான தெய்வீக சம்பத்து உனக்கு கிடைக்கும். என்றும் இறைவனடியில் இருப்பாயாக. சிவானந்தா. ஓம் தத் சத். முற்றும். ஓம்.